அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 2ஆம் அதிகாரம் 25வது இறை வார்த்தை. நீங்கள் திரு சட்டத்தை கடைபிடித்தால் விருத்த சேதனத்தால் உங்களுக்கு பயன் உண்டு. ஆனால் திரு சட்டத்தை மீறினால் நீங்கள் விருத்த சேதனம் பெற்றிருந்தும் பெறாதவர்களாகவே இருக்கிறீர்கள் என்று புனித பவுல் யூதர்களை பார்த்து சொல்வதாக இந்த இறை வார்த்தைகள் நமக்கு அமைந்திருக்கின்றன. உடலில் செய்யப்படும் விருத்த சேதனம் வழியாக கடவுள் ஆபிரகாமோடும் அவர் வழி மரபினரோடும் என்றும் உள்ள ஒரு உடன்படிக்கையை செய்து கொண்டதாக தொடக்க நூல் 17ஆம் அதிகாரம் 10 முதல் 13 வரை உள்ள இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. கடவுள் ஆபிரகாமோடு செய்து கொண்ட உடன்படிக்கையை நினைவு கூர்ந்து ஆபிரகாமின் வழிவந்த யூதர்கள் தங்கள் உடலில் விருத்த சேதனம் செய்து கொள்கிறார்கள். இவ்வாறு தங்கள் உடலில் விருத்த சேதனம் செய்து கொண்ட யூதர்கள் கடவுள் மோசே வழியாக கொடுத்த அந்த திருச்சட்டத்தை கடைபிடித்து வாழாமல் அந்த திருச்சட்டத்தை மீறி செயல்படுகிறார்கள். எனவேதான் புனித பவுல் இங்கு இவ்வாறு சொல்லுகிறார், திருச்சட்டத்தை கடைபிடித்து வாழும் போதுதான் நீங்கள் செய்து கொண்ட விருத்த சேதனத்தால் உங்களுக்கு பயன் உண்டு. மாறாக திருச்சட்டத்தை மீறி நடந்தால் நீங்கள் செய்து கொண்ட விருத்த சேதனத்தால் உங்களுக்கு எந்த பயனும் இராது என்று புனித பவுல் யூதர்களை பார்த்து சொல்லுகிறார். நீங்கள் செய்து கொண்ட விருத்த சேதனம் உங்களுக்கு நிலை வாழ்வை பெற்று தராது. மாறாக திருச்சட்டத்தை கடைபிடித்து வாழ்வதுதான் உங்களுக்கு நிலை வாழ்வை பெற்று தரும் என்பதை உணர்ந்து விருத்த சேதனம் செய்து கொண்ட நீங்கள் திருச்சட்டத்தை கடைபிடித்து வாழுங்கள், அப்போதுதான் அது உங்களுக்கு பயன் உள்ளதாக இருக்கும் என்று சொல்லி புனித பவுல் யூதர்களை பார்த்து இங்கு சொல்லுகிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இந்த இறை செய்தியை கேட்கிற நம்மில் யாரும் விருத்த சேதனம் செய்து கொள்ளவில்லை. அப்படி என்றால் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக ஆண்டவர் இயேசு நமக்கு என்ன சொல்ல விரும்புகிறார்? இந்த இறை செய்தியை கேட்கிற நம்மில் யாரும் விருத்த சேதனம் செய்து கொள்ளவில்லை என்றாலும் இந்த இறை செய்தியை கேட்கிற நாம் அனைவருமே பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயரால் திருமுழுக்கு பெற்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக பரலோக பிதாவின் சொந்த பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறோம். இவ்வாறு பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் வழியாக திருமுழுக்கு பெற்ற நாம் கடவுளின் வார்த்தைகளை முழுமையாக கடைபிடித்து வாழும் போதுதான், அதிலும் குறிப்பாக நம்மை போல் பிறரை அன்பு செய்கிற அந்த கட்டளையை முழுமையாக கடைபிடித்து வாழும் போதுதான் நாம் பெற்றுக்கொண்ட திருமுழுக்கு பயன் உள்ள ஒன்றாக இருக்கும். மாறாக பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயரால் திருமுழுக்கு பெற்றுக்கொண்ட நாம் கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்து வாழாமல் கடவுளின் கட்டளைகளை மீறி செயல்பட்டு நெறிக்கேடாக வாழ்வோம் என்று சொன்னால் நாம் பெற்றுக்கொண்ட திருமுழுக்கு பயனற்ற ஒன்றாக இருக்கும் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக ஆண்டவர் இயேசு நம்மோடு தெளிவாக பேசுகிறார். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயரால் திருமுழுக்கு பெற்ற நாம் இறை வார்த்தைகளை, கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து வாழும் போதுதான், அதிலும் உன்னை போல் உனக்கு அடுத்து இருப்பவரையும் அன்பு செய்வாயாக என்ற அந்த கட்டளையை முழுமையாக கடைபிடித்து வாழும் போதுதான் நாம் பெற்றுக்கொண்ட திருமுழுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மாறாக திருமுழுக்கு பெற்ற நாம் கடவுளின் கட்டளைகளை மீறி செயல்படுவோம் என்று சொன்னால் நாம் பெற்றுக்கொண்ட திருமுழுக்கு பயனற்ற ஒன்றாக, பொருளற்ற ஒன்றாக மாறிவிடும் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக ஆண்டவர் இயேசு நமக்கு சொல்ல விரும்புகிறார். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, வரப்போகிற நாட்களில் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாம் கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து வாழ்வோம். அதிலும் உன்னை போல் உனக்கு அடுத்து இருப்பவரை அன்பு செய்வாயாக என்ற அந்த பிறர் அன்பு கட்டளையை முழுமையாக கடைபிடித்து வாழ்ந்து நாம் பெற்றுக்கொண்ட திருமுழுக்கை பயனுள்ளதாக மாற்றுவோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதா, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை எங்கள் கண்கள் காணும்படி செய்தீரே, உம்முடைய கிருபைக்கு நன்றி, நன்றி, நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் திருமுழுக்கு பெற்ற நாங்கள் எவ்வாறு வாழ வேண்டும், எவ்வாறு வாழ்ந்தால் நாங்கள் பெற்றுக்கொண்ட திருமுழுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா, உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாங்கள் வரப்போகிற நாட்களில் உம்முடைய கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து வாழ்ந்து, அதிலும் குறிப்பாக பிறர் அன்பு கட்டளையை முழுமையாக கடைபிடித்து வாழ்ந்து நாங்கள் பெற்றுக்கொண்ட திருமுழுக்கை நாங்கள் பயனுள்ளதாக மாற்றும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இந்த நாளில் இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாள் முழுவதும் இவர்கள் எந்த குறையுமின்றி மன மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் மன அமைதியோடும் நலமோடும் வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.